கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள கிராமத்திற்கு நமது அறக்கட்டளை மூலமாக நலத்திட்ட உதவிகள் செய்வது வழக்கம். அந்த வகையில் வரும் மாதம் செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆந்திரா மாநிலம் அருகில் போந்தவாக்கம் என்ற கிராமத்தில் வாழும் மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்ய இருக்கின்றோம். இந்த நலத்திட்ட உதவியில் சுமார் 50 குடும்பங்களுக்கு அரிசி, எண்ணெய், பருப்பு முதலியவை அடங்கிய மளிகை பொருட்கள், உணவு, ஆடைகள், பாத்திரங்கள், கூரையின் மேல் போடப்படும் தார்பாய்கள், போர்வை, படிக்கும் பிள்ளைகளுக்கு ஆடைகள், புத்தகப்பை, நோட்டு புத்தகங்கள், பென்சில் பாக்சஸ், காலணிகள் ஆகியவை வழங்க இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நம்மிடம் வரும் பணத்திற்கு ஏற்ப வேறு ஏதேனும் அவர்களின் அத்தியாவசிய தேவைக்கான பொருட்களும் வழங்க உள்ளோம். இதற்கு ஏராளமான நிதி தேவைப்படுகிறது. மிகவும் கடினமான நிலையில் வாழும் அந்த கிராம மக்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகள் செய்வது என்பது அவர்களின் வாழ்க்கை நிலையை மாற்றாவிட்டாலும் ஒரு ஆறுதலாக, அரவணைப்பாக இருக்கும். இன்று எப்படியோ சமாளித்து விட்டோம், நாளைக்கு உணவுக்கு என்ன செய்ய போகின்றோம் என்று தவிக்கும் அந்த மக்களின் குரலுக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். தன் பிள்ளைகளுக்கு ஒரு நாள் நல்ல உணவு கொடுக்க முடியுமா என்று தவிக்கும் அங்கு வாழும் தாய்க்கு நாம் கை கொடுக்க வேண்டும். என்னுடைய தங்கைக்கு ஒரு காலணி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று ஏங்கும் அங்கு வாழும் ஒரு அண்ணனுக்கு நாம் உதவ வேண்டும். நான் பார்த்த பசங்களெல்லாம் அழகான சீருடையில் பள்ளிக்கு செல்லும் போது ஏன் என் தாய் என்னை பள்ளிக்கு அனுப்ப முடியாமல் கடினப்படுகின்றார் என்று குழம்பும் அங்கு இருக்கும் பிள்ளைக்கு நாம் உதவ வேண்டும். வெயிலையும் தாங்காத, மழையையும் தாங்காத குடிசையில் வாழும் அங்கு உள்ள மக்களுக்கு ஆதரவாக நாம் இருக்க வேண்டும். கொடுமையான நோய் வந்தால் மருத்துவ செலவிற்கு எங்கே போவது என்று இறப்பதற்கு துணிந்த மக்களுக்கு நாம் அரவணைப்பாக இருக்க வேண்டும். இந்த உலக வாழ்வில் எல்லா விதத்திலும் கடினப்படும் அந்த மக்களுக்கு நாம் கருணைக்கரம் நீட்ட வேண்டும். வெளிப்புறத்திற்கு அவர்களுக்கு நாம் கொடுப்பதாக தோன்றும் இந்த நிகழ்வில் உண்மையில் அந்த ஏழை எளிய மக்கள் ஏராளமானவற்றை நமக்கு கொடுக்க போகிறார்கள். குறிப்பாக எந்த கடினத்திலும் எங்களால் வாழ முடியும் என்ற மேலான தன்னம்பிக்கையை நாம் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வெளிப்புறத்தில் கொடுப்பது போன்ற இந்த செயலை செய்ய வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு நாம் கொடுப்பது என்பது நிரந்தரமான சேமிப்பு தொகையாகும். அது பல மடங்கு நம்மிடம் திருப்பி வரும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். இன்னும் அர்ப்பணிப்புடன் பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்ற உணர்வில் செய்யும் போது நமக்கு எது நன்மையானது என்பதை இயற்கையே தேர்ந்தெடுத்து செய்யும். இந்த உலகில் பிற உயிர்களின் குரல்களை கேட்காமல் கடந்து செல்வதுதான் இங்கு இருக்கும் அனைத்து துன்பங்களுக்கும் அடிப்படை காரணம். மனிதர்களின் உணர்விற்காக வலியை அனுபவிக்கும் வாயில்லா ஜீவராசிகளின் குரல்களை மனிதர்கள் கேட்பதில்லை. தொழிற்சாலைகளால் சுற்றுப்புற சூழலுக்கு ஏற்படும் மாசுபாட்டால் வலியை அனுபவிக்கும் உயிர்களின் குரல்களை தொழிற்சாலையால் கிடைக்கும் லாபத்திற்காக மனிதர்கள் கேட்பதில்லை.
சமமான வாய்ப்பில்லாமல் தவிக்கும் மனிதர்களின் குரல்களை நல்ல வாய்ப்புள்ள மனிதர்கள் கேட்பதில்லை. இவ்வாறே ஏழைகளின் குரல்களை பணம் வைத்திருப்பவர்களும், தொழிலாளியின் குரல்களை முதலாளியும், வாயில்லா ஜீவராசிகளின் குரல்களை மனிதர்களும், பாமர மக்களின் குரல்களை அதிகாரத்தில் உள்ளவர்களும், கூட்டத்தில் மதிக்கப்படாதவர்களின் குரல்களை கூட்டத்தில் தலைவர்களாக இருப்பவர்களும், போர்களில் மாட்டிக்கொண்டு துடிக்கும் வாயில்லா ஜீவராசிகள் முதல் மனிதர்கள் வரை அவர்களின் குரல்களை போர்களை நடத்துபவர்களும் கேட்பதில்லை. இவ்வாறு கூக்குரல்களை செவிமடுக்காமல் இருப்பதாலேயே இங்கு அனைவரும் ஏதேனும் ஒரு வகையில் கூக்குரலிட வேண்டிய சூழல் உள்ளது. அதற்கு முக்கிய காரணம், ஒரு பொருளாக இருக்கும் நாம் வெவ்வேறு பொருளாக தோன்றி பிறருக்குத்தான் கடினம் என்று நினைத்து அவர்களின் கடினத்தை கடந்து செல்வதால் தான். அவ்வாறு இல்லாமல் பிறரின் கடினத்தை நாம் கவனத்தில் கொண்டு அதற்கு நம்மால் இயன்றதையெல்லாம் செய்யும் போதுதான் நம் கடினம் நீக்கப்படுகிறது. மேலும் நாம் அனைவரும் ஒரே பொருள் என்ற பேரறிவு விளங்குகின்றது. எனவே முன்பே கூறியது போல் 2 மாதங்களுக்கு ஒரு முறை செய்யும் இந்த உயிரிரக்க செயலுக்கு ஏராளமான நிதி தேவைப்படுவதால் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவரும் தங்களால் எந்த அளவு அதிகமாக முடியுமோ அந்தளவு பிறருக்கு செய்வது அனைத்தும் நமக்கானது என்ற உணர்வு கொண்டு தாராளமாக நிதியளித்து உதவிடுமாறு அன்பர்கள் அனைவரின் பாதங்களை தொட்டு மன்றாடுகின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.